வேறு தேவைப்படக்கூடிய விஷயங்களையும் தொடர்ச்சியாக பண்ணி தரணும் நம்முடைய அஹ், வணக்கத்துக்குரிய துணை மேயர் அவர்களுக்கு கேட்டுக்கொண்டு, இந்த அஹ், நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்த நம்முடைய அஹ், மருத்துவமனை டீன் சார், ஆர்எம்ஓ சார் அனைவருக்கும் மற்றும் இந்த டொனேஷன் வழங்கக்கூடிய நம்முடைய deputy mayor sir K R Kuwaris அவர்களுக்கும் அஹ், மீண்டும் ஒரு முறை வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அஹ், நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
CSR ஃபண்டில் இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் ஏதாவது வாங்கி கொடுக்க முடியுமான்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. ஏற்கனவே மனிதனுக்கு அடிப்படை தேவை மருத்துவமும் கல்வியும் தான். அதை ஏற்கனவே இந்த அரசு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. கடவுளுக்கு மேலாக மருத்துவர் தான் மனிதர்கள் நம்பியிருக்கார்கள். அதனால் இதுக்கு நம்ம உதவி பண்ணுறது எனக்கு பெரிய புண்ணியம் என்று தான் சார்ட்ட உடனே சரின்னு சொன்னேன். சார் உடனே சிஎஸ்ஆர் ஃபண்டில் இந்த ஸ்ட்ரக்சர் வாங்கி தாங்கன்னாங்க. நீங்கள் எத்தனை ஸ்ட்ரக்சர் சொல்கிறீங்களோ அத்தனை ஸ்ட்ரக்சர் வாங்கி தரேன்னு. இன்னும் சாரோ நம்ம ஆட்சித்தலைவரோ இந்த மாதிரி உபகரணங்கள் ஏதாவது மருத்துவத்துக்கு தேவைப்பட்டால் என்னை புறாடுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் எப்பவும் உறுதுணையாக இருப்பேன் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் ஒரு நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களுடைய சொந்த நிறுவனத்தினுடைய சமூக பொறுப்பு நிதியிலிருந்து இந்த மருத்துவமனை ஸ்ட்ரெச்சர்களை வழங்குவதற்கு முன்வந்ததற்கு நான் அவருக்கு முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முயற்சியினை வந்து முன்னெடுத்து இந்த ஒரு மருத்துவ உபகரணங்களை பெற்றுத் தந்ததில் நமது தூத்துக்குடி வருவாய் கோட்டாட்சியர் திரு பிரபு அவர்கள் பெருமுயற்சி எடுத்தாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே இதை வாங்கி வச்சுட்டாங்க. அதை கொடுக்கறதுக்கான நிகழ்வுகள் தான் சரியாக நேரம் அமையவில்லை. இன்று அதை கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம். நமது மருத்துவமனைகள் என்பது என்பது ஒரு சமூக கட்டமைப்பு, ஒரு சோசியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இதை பயன்படுத்துகிறோம். அனைத்து மக்களும் இதை வந்து பாதுகாக்க வேண்டும், இதை மேம்படுத்த வேண்டும். எல்லோரும் வந்து இந்த இந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு ஒரு உதவி பண்ணி அதை வந்து நல்லபடியாக நடத்துவதற்கு ஒரு எல்லோரும் கை கொடுக்க வேண்டும் என்று நம்ம ஒவ்வொரு நிகழ்விலும் கேட்டுக்கொள்கிறோம். அதில் ஒரு முதல் ஒரு பங்களிப்பாக, ஒரு நல்ல ஒரு பங்களிப்பாக நமது திருநெல்வேலியினுடைய துணை மேயர் அவர்கள் இதற்கு வந்து வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு உண்மையிலேயே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவமனையினுடைய பிற பிற தேவைகள் நிறைய இருக்கின்றன. நமக்கு மருத்துவ உபகரணங்கள், கருவிகள், உள்கட்டமைப்பு வசதிகள் உட்பட பல தேவைகள் இருக்கின்றன. அதற்கு அரசு நிதிகள் எந்த அளவுக்கெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அனைத்து நிதிகளையும் வந்து கொடுப்பதற்கு முழு முயற்சி எடுத்துட்டு வர்றோம். அதுல மிஸ் ஆகியிருக்கக்கூடிய, அதுல விடுபட்டிருக்கக்கூடிய பல்வேறு கட்டமைப்புகளுக்கு இது போன்ற சமூக பங்களிப்பு என்பது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். குறிப்பாக நமது ஒரு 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 மருத்துவமனையில நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த மருத்துவமனை நல்ல நமது மருத்துவமனை என்ற ஒரு சென்ஸ் ஆஃப் ஓனர்ஷிப் வரும். அங்கே அதை பாதுகாக்க வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நல்லபடியாக ச- பணியாற்ற வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்து நமக்கும் வரும். மருத்துவ பணியாளர்கள், மருத்துவர்கள் அனைவருக்கும் அது வரும். ஸோ அந்த ஒரு சென்ஸ் ஆஃப் ஓனர்ஷிப்பை கிரியேட் பண்ணுறதுக்கு இது போன்ற பங்களிப்புகள், அது ஒரு சிறு பங்களிப்பாக இருந்தாலும் அனைவரும் கொடுக்க வேண்டும் என்று இந்த நிகழ்வின் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் அதுக்கு அஹ், ஒரு ஒரு பெட்லேருந்து ஆரம்பிச்சு அதில் இருக்கக்கூடிய மருத்துவ இப்போ வீல் சேர் வாங்கி கொடுத்ததுலேருந்து ஆரம்பிச்சு பல்வேறு விதமான தேவைகள் மருத்துவமனைகளுக்கு இருக்கின்றன. இந்த நிகழ்வின் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய கொடையாளர்கள், நமது திருநெல் அஹ், தூத்துக்குடி மாவட்டம் அஹ், முழுசும் இருக்கக்கூடிய கொடையாளர்கள் இது போன்ற மருத்துவமனை சார்ந்த அஹ், அஹ், ஒரு தேவைகளுக்காக நீங்கள் வந்து உதவி செய்வது என்பது அஹ், பெரிய ஒரு ஒரு பலனை வந்து கொடுக்கும். அஹ், நமது தமிழகத்தினுடைய மருத்துவ கட்டமைப்பு மென்மேலும் அஹ், வந்து வளர்ச்சி அடைவதற்கு உங்களது பங்களிப்புகள் அஹ், பெரிய உதவி பண்ணும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ், நமது அரசு நிதியில் அரசு பல்வேறு நிதிகள் அஹ், ஒதுக்கீடு செய்கிற பொழுது மருத்துவ மற்றும் சுகாதாரத்துறைகளுக்காக ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான பெரும் அளவு நிதியை ஒதுக்கீடு செய்கிறது. அதில் மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவராக எனது அஹ், நிர்வ- நிர்வாகத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய நிதி பங்களிப்பும் கூட அஹ், மருத்துவ மற்றும் அஹ், சுகாதாரத்துறைக்கு ஒரு பெரும் பங்களிப்பு நிதியை ஒதுக்கீடு செய்து வருகிறோம். எனவே நமது மருத்துவ கட்டமைப்பு மென்மேலும் வளர்வதற்கு அரசு நிதி மற்றும் இது போன்ற சமூக பங்களிப்பு நிதிகள் பெரிய உதவி செய்யும். எனவே அனைவரும் இதில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அஹ், இந்த ஒரு உபகரணங்களை நமக்கு கொடையாக வழங்கிய திருநெல்வேலி அஹ், துணை மேயர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது மருத்துவமனையானது அஹ், சேவை மனப்பான்மையுடன் செய்து கொண்டிருக்கும் இந்த நிலையில் நமக்கு வந்து அஹ், ஒவ்வொரு பொருளும் வந்து எல்- நிறைய பொருட்கள் தேவைப்படுகிறது. அஹ், மருத்துவ உபகரணங்கள் ஆகட்டும், அஹ், இந்த மாதிரியான சிறு சிறு ஸ்ட்ரெச்சர்கள், வீல் சேர் போன்றவை முக்கியமான பொருட்கள். இதெல்லாம் சில பொருட்கள் நம்மளால் வாங்கிக் கொள்ள முடிகிறது. இதில் நமக்கு வந்து ஒத்துழைப்பாக அஹ், நம்ம மருத்துவமனைக்கு தேவையாக மக்களின் பயன்பாட்டிற்காக அத்தியாவசியமான பொருட்கள் சிலது வந்து நம்மளால் வாங்க முடியாது. அஹ், சிலது வந்து வாங்கினாலும் அதுக்கான தரங்கள் கூட இல்லாததால் எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஆர்எம்ஓ சார்லாம் நம்ம சொல்லும்போது நம்மளே ஒரு சிலரை வச்சு வச்சு செய்து கொடுக்கலாம் அப்படின்னு என்கிட்ட எக்ஸாம்பிள் காட்டினதால தான் அந்த வீல் சேரை ஃபஸ்ட்டு நான் பார்த்துட்டு சார்ட்டையும் சொல்லிட்டு அதை பண்ணலாம். நம்ம அந்த வெள்ளத்தில் டேமேஜ் ஆன பிறகு அஹ், ரொம்ப கஷ்டப்பட்டோம் நம்ம அந்த பீரியடில். அப்போ வந்து ஆரம்பிச்சது தான் இந்த வீல் சேர். நம்ம ஃபஸ்ட்டு சார் வாங்கி கொடுத்தாரு, ஆர்டிஓ சார் வாங்கி கொடுத்தாரு.